அதான்ப்பா கிடைச்சது எங்களுக்கு சாப்பாடு கொண்டு போறதுக்கு. அவ்வளோதான், அவ்வளோதான்.
யாரும் வந்தாங்களா, பார்த்தாங்களா?
யாருமே வந்து எங்களை எந்த ஒரு கட்சிக்காரங்களும் வந்து யாருமே வந்து இங்கே எங்களை யாருமே வந்து எதுவுமே கேட்கவே இல்லை. யாருமே வந்து எதுவும் பண்ணவே இல்லை. எவ்வளோ பேர் நல்லா சம்பளம் வாங்குறாங்க, நல்லா இருக்கிறாங்க. அந்த அறந்தாங்கி நிஷா பாலாலாம் வந்து அவங்களுக்குலாம் என்ன சம்பளம் இருக்குது, அவங்களாம் வந்து உதவி பண்ணுறாங்க எல்லாருக்குமே. இந்த கட்சிக்காரங்களாம் எவ்வளோ பேர் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஒரு பால் பாக்கெட்டோட விலை 80 ரூபாய், ஒரு தண்ணி கேனோட விலை 100 ரூபாய். நாங்களாம் நடந்து வெள்ளையன் மரம் எடுக்க இவ்வளோ தண்ணியெலாம் நாங்கள் நடந்தே போயிட்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு இல்லை, வீடு ஃபுல்லாக முழுகிச்சு, ஒரு டாக்குமெண்ட்ஸ் இல்லை, ஒரு ட்ரெஸ் இல்லை, பேம்பஸ் இல்லை, அவ்வளோ நாங்களாம் கஷ்டப்பட்டோம். வந்து ஒருத்தர் வந்து ஒரு சாப்பாடு பாக்கெட் வந்து கொடுத்துருக்கலாம், ஒரு பால் கொடுத்துருக்கலாம், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, போகிறதுக்கு பாத்ரூம்லாம் நாங்கள் அவ்வளோ அவஸ்தைப்பட்டோம். ஒரு ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் லைனாக வந்துடுறாங்க தெரு ஃபுல்லாக வந்து இவங்க கேட்கலாம். நாங்களாம் பரம்பரை பரம்பரை திமுக காரங்க தான். ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் யாருமே வந்து பண்ணவே இல்லை. இந்த தெருவில் யாருமே வந்து எங்களுக்கு பண்ணவே இல்லை, யாருமே வந்து ஒரு ஹெல்ப் கூட பண்ணல.
திமுக காரங்க கூட வரல. சீமான் மட்டும் கொடுத்துருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்கிறேன், இவருக்கெல்லாம் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இவர் எங்களுக்கு தருவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இது மாதிரி வந்து டவுன் ஏரியான்றதுனால வந்து வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ரொம்ப thanks தான் பண்ணுறோம் இந்த டைமில்.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்க, இந்த எலெக்ஷன் டைம்ல சும்மா ஒரு 100 ரூபா 200 ரூபா ஒரு சாரி கொடுத்தா போதும்.
அந்த பணம்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இந்த 6000 தரேன்னு இருக்கிற அந்த 6000 எதுக்கு எங்களுக்கு? இவ்வளோ குழந்தைங்களை வச்சுட்டு இது எப்படி நாங்கள் அந்த 6000 ரூபாய் எங்களால் நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கவே முடியாது. குழந்தைங்களுக்கு ட்வின்ஸ் வச்சுருக்குறாங்க, அதனால எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு புக் இல்லை, பேக் இல்லை, எதுவுமே கிடையாது. இதுக்கப்புறம் பணம்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. தெருவை வந்து நல்லா ஒழுங்குபடுத்தி சீர்படுத்தி இதுக்கப்புறம் தண்ணி வராத அளவுக்கு இதுக்கப்புறம் அவங்க பண்ணாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் தான் நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம்.
நன்றி sister.
Thank you.